Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 4 மணி பலகாரம் தாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நாம் இன்றைக்கி செய்ய போகிறது உருளைக்கிழங்கு கட்லெட்டுங்க. உருளைக்கிழங்கு 3 மீடியம் சைஸ் எடுத்து பாயில் பண்ணி ஆற வச்சு வச்சுருக்கேங்க. இதை நம்ம துருவிக்கலாம், பார்க்கலாம். ஒரு 4 சைஸ் ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்கேங்க. அதை மிக்சி ஜாரில் பிச்சு போட்டுடுறேன். இதை நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ப்ரெட் கிராம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அரை கப்பு அவல் எடுத்துருக்கேங்க. இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பிடிச்சிட்டு வந்துடுறேங்க. இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ உருளைக்கிழங்க ஒரு பாத்திரத்தில் இந்த சின்ன துருவுறதை எடுத்து இந்த மாதிரி துருவிக்கலாம். நம்மளுக்கு அப்போ தான் நல்லா பிசைறதுக்கு ஈஸியாக வராங்க. பாருங்கள், இது நல்லா மேஷாகவே விழும். நம்ம Potato மேஷர் போட்டு ஜாஸ்தி இது பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி பண்ணால் ஈஸியாக வேலை ஆகிடுங்க. பாருங்கள், குயிக்காக. சரிங்களா? இந்த 3 ஒரு உருளைக்கிழங்கு நான் இப்போவே துருவிட்டேன். அந்த ரெண்டையும் துருவிடுறேன். ப்ரெட்டை அரைச்சிட்டு வந்துடுறேன். அவளையும் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பார்க்கலாம். பாருங்கள், ப்ரெட்டை வந்து நான் அரைச்சிட்டேங்க. நம்ம இதில் வந்து பாதி கப்பு எதில் நம்ம அவல் எடுத்தோம் அந்த அளவுக்கு தாங்க உருளைக்கிழங்குல போடுவோம். சரிங்களா? மீதி வந்து நம்ம டிப் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்காக இதை ஒரு ஓரம் எடுத்து வச்சிடுறோங்க. அதே மாதிரி அவலும் பொடிச்சிட்டு வந்துட்டேன். கொரகொரப்பாக, ரொம்ப ஃபைனாக பவுட்ரு பண்ண தேவையில்ல, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டுங்க. பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி சின்ன துருவலில் நம்ம உருளைக்கிழங்கை சீவிட்டோம்னா பாயில் பண்ணி நல்லா ஈவனாக நல்லா மேஷ் ஆகிடுங்க. கட்டிகள் இல்லாமல் இருக்கும் நமக்கு. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ அரைச்சி வச்சு நம்ம அவல் போட்டுடுறேன். அரை கப்பு ப்ரெட் கிராமும் போட்டுடுறேன். இப்போது 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணியது 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பொடி நான் கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி மசாலாவும் எடுத்து வச்சிட்டேங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன், அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி வறுத்து அரைச்சது, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மாங்காய் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான உப்பு. சரிங்களா? அதையும் நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு நம்ம தேவைன்னா செக் பண்ணிட்டு போடலாம். ஏன்னா சாட் மசாலாவும் இருக்குது, மாங்காய் பொடியும் இருக்குது, ஆம்ச்சூர். அதனால் உப்பு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. நம்ம இதை ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பிசைகிற மாதிரி நல்லா ஈவனாக எல்லா மசாலாவும் ஒன்றா நல்லா கலக்கணுங்க. உப்பு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குதுங்க. அரை டீஸ்பூன் போட்டேன், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம 2 டீஸ்பூன் மைதா எடுத்து வாட்டரில் கலந்து வச்சுப்போங்க. டிப் பண்ணி அந்த ப்ரெட் கிராமில் டிப் பண்ணி வச்சுருவோம். சரிங்களா? நமக்கேற்ற மாதிரி ரவுண்டு ஷேப், உங்களுக்கு நல்லா உருண்டை வேணுமா, இல்லை ரவுண்டு ஷேப் வேணுமா, இல்லை தட்டையாக வேணுமா, இல்லை சிலிண்டர் ஷேப் வேணுமா, எது வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்ய வேண்டியதாங்க. இப்போ பார்க்கலாம். கையை வாஷ் பண்ணிவிட்டு வந்து நம்ம இதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க, தட்டிக்கலாம். இப்போ நம்ம கட்லெட்டு தட்டிக்கலாங்க. நான் வந்து இந்த சைஸ்க்கு தாங்க தட்ட போகிறேன், மீடியம் சைஸ்.
பாருங்க, நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், மொத்தமாக எல்லாம் இந்த மாதிரி ஷேப்பில் தட்டி வச்சிட்டாங்க. மொத்தம் 14 பீஸ் வந்திருக்குங்க. இது ஒரு ஓரம் வச்சுருவோம். அடுப்பத்தை வச்சிடலாம். கடாய் சூடாகட்டுங்க. கடாய் சூடாகிடுத்துங்க. ஃப்ரை பேன் எண்ணெய் விட்டுக்கலாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இந்த Cutlet வந்து இன்றைக்கி நல்லா டீப் ஃப்ரை தாங்க பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். அது வரை நம்ம ஒரு 2 டீஸ்பூன் நான் மைதா எடுத்துருக்கேங்க. இதை நல்லா நம்ம தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கலாம், பார்க்கலாங்க. எண்ணெய் சூடாகிடுத்துங்க. இப்போ நம்ம Cutlet போட்டுக்கலாம். பாருங்கள், இது மைதா வாட்டரில் இப்படி டிப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து சூடானதும் நான் ஸ்லோ பண்ணிட்டேங்க. ஒரு 4 நாள் போட்டு எடுப்போம். பொரிட்டோங்க, பார்க்கலாம். இப்போ இது ஃபஸ்ட்டு போட்டது ஃப்ரை ஆகிடுதுங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுது. அது மாதிரி எது எது கோல்டன் ஃப்ரை ஆகுதோ அதெல்லாம் திருப்பிட்டே போகலாங்க. நம்ம போட்டதும் கரண்டி வச்சு சும்மா இதை தராவிட்டே இருக்கக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. அது ஃப்ரையாக இருந்தும் நமக்கு தெரியும் கலர். அப்போது நம்ம மாற்றிக்கலாம். அப்படி பாருங்கள், இப்போ வெந்துடுத்தெல்லாம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆனதெல்லாம் எடுத்துடலாம்.
கொஞ்சம் ஹை பண்ணிட்டேன். இப்போ ஒரு 2 செகண்டில் எடுத்துடலாங்க. இந்த ஃபஸ்ட்டு போட்டது எடுத்துடலாம். எடுத்து பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்ல ஒரு கோல்டன் ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். எடுத்து தட்டில் வச்சிடுறேன். அதே மாதிரி இவரையும் பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இதே மாதிரி எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. டிஷ்யூ பேப்பர் தான், அது மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு அது மேலே வைங்க. எண்ணெய்லாம் வடிஞ்சிரும் உங்களுக்கு. டிஷ்யூ பேப்பர் இழுத்துக்கோங்க, சரிங்களா? இது இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும், பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், இதுவும் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. நான் எடுத்துடுறேன். ஸோ இந்த மாதிரி கிச்சன் டவல் அதனால் இருந்தால் பேப்பரில் போட்டு இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கல. அது அப்படி குடிச்சிருச்சுன்னா, அப்படி எண்ணெய் லீக் ஆச்சுன்னா அதுக்காக தான் சொல்கிறேன், கிச்சன் டவல் போட்டு வைங்க, சரிங்களா? இப்போ நான் மீதி எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுதுங்க. லாஸ்ட் பேட்சுங்க இது. இதை எடுத்துடுறேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க, பிளேட்டிங் பண்ணிடலாம். இது கூட நீங்கள் green chutney, ketchup, tomato sauce, hot and sweet ஏதாவது வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே அமேசிங்காக இருக்குங்க. ஓகே, நான் பிளேட்டிங் காட்டிடுறேன். பாருங்கள், சூப்பராக பிளேட்டிங்கும் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இன்றைக்கி கெச்சப் தாங்க வச்சு சாப்பிட போகிறோம், சரிங்களா? நீங்களும் உங்களுக்கு விருப்பமான சட்னி, ரெட் சட்னி, க்ரீன் சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது 4 மணி பலகாரம், சாய் கூட வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் குட்டி பசங்களுக்குலாம் வச்சு அனுப்பலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.